என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கொடுத்துருக்கான். வரவு சார்ந்த விஷயம் என்று சொன்னால் 2, 5, 8, 11 இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மேன்மையை தரும். 12 சேமிப்பு, அதாவது விரயத்தோடு சேர்க்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 12 பத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 12ல் வந்துடும். விரயமே இருந்தாலும் அது பத்திரத்தில் விரயமாக இருக்கும். அது என்றைக்கு மீட்டெடுக்குமோ அன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு நிலமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ திடீர் வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஒரு லம்ப அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த தவறான விஷயங்களும் நம்மளுக்கு அதிகமான கூடுதல் கவனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த நேரத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். வெளியூர் பயணங்கள் என்பது அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகளும் கொடுக்கும் ஐயா. சந்திரன் என்று சொன்னாலே அந்த மனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மன நிம்மதி இல்லாமல் போகிறது, தூக்கம் என்பது இல்லாமல் போகிற விஷயங்கள் எல்லாம் நம்மளை கவனத்துக்கு வரும். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்குது? இது வரைக்கும் 7ஆம் இடத்துல மிதுனத்தில் இருந்தார். 21/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் அந்த இடத்தை விட்டு குருவோட சம்பந்தம், ராசிநாதனோட சம்பந்தப்பட்டிருந்து கணவன் மனைவி உறவிலும் சரி, வேலை அமைப்பிலும் சரி, சின்ன சின்ன சிக்கல்கள், மன குழப்பங்கள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தியிருப்பார். ஏதோ முன்னுக்கு பிறனாக நடக்கிற மாதிரி விஷயங்கள் காணப்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள் மாறி இப்போ எட்டாம் இடத்துக்கு குரு பகவான், அதாவது சுக்கிர பகவான், அசுர குரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இடம் பெயர்கிறார். குருவை விட்டு விலகுவதே ஓரளவுக்கு நன்மை என்று கூட சொல்லுவேன். நம்மளுக்கு ராசிக்கு 11ஆம் அதிபதி அவர் தான். அவரே தான் 6ஆம் அதிபதியாக வரார், பாதகாதிபதியாக வரார். அப்பொழுது அவர் விலகிச் செல்வது நன்மை என்று நினைக்கலாம். முதல்ல அதிலே தெரிஞ்சுக்கலாம், நன்மை நடைபெறக்கூடிய அமைப்பாகவும் இந்த 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் என்னென்னா தேவையில்லாத விஷயங்கள் மட்டுமே நம் கண் கொடுக்க தெரியும். தவறான பாதைகள் என்று சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாக தெரிகிற மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்தும். தவறான பாதைக்கு போயிட்டோமோ, தவறான வேலையை எடுத்துட்டோமோ, இதில் நம்ம பின்தங்கி போயிடுமோன்ற எண்ணங்கள் இந்த நேரத்தில் உருவாகிற மாதிரி. ஏன்னா சந்திரனோட வீட்டில் சந்திரன் தான் மனோகாரகன், அவர் தான் நம்மளுக்கு 8ஆம் அதிபதியும் கூட. செலவீனங்கள் அதிகரித்து கொண்டு இருக்கிற மாதிரி, ஆனால் அதுக்கேற்றால் போல் மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டும் இருக்கும். இந்த மனத்தாக்கம் மட்டும் இருக்கும் சுவாமி. இந்த 26 நாட்கள் நம்மளுக்கு மனத்தாக்கம் என்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு மனத்தாக்கம் ஏதோ ஒன்று நம்மளை பின்பற்றுற மாதிரியே இருக்குது. நாம் ஏதோ தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியே தோணும் என்று அந்த சந்திரனோட வீட்டில் யார் அமர்ந்திருந்தாலும் அதுக்கான அமைப்பு கிடைக்கும். சுக்கிரன் என்று சொன்னாலே சுகபோக வாழ்க்கை தான். சுக்கிரன் உள்ள செலவீனங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பயணங்கள், சுற்றுலா ஸ்தலங்கள், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே சுக்கிரனே வச்சிருக்கார். அதனால் அது நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்றார். அப்போது நம்மளுக்கு வருமானம் என்பது, மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும். அதிகப்படியான அவருடைய பார்வை நேராக 8ஆம் இடத்து நேராக 2ஆம் இடத்தை பார்க்கும். முன்பு இருந்ததை விட அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிக்கிற மாதிரி தெரியும்.
ரொம்ப நாளாக வர முடியாத வருமானம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த வருமானம் திடீர்னு பார்த்தா கைக்கு வரும். ஒரு பெரிய அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரனால் சந்திரனோட வீட்டில் அமரும் பொழுதெல்லாம் இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தினசரி வருமானம் என்பது இருந்து கொண்டாலும் ஒரு 15 நாட்கள் வருமானம் வரும், 15 நாட்கள் இல்லாமல் போயிடும். இன்னும் தெரியல, பிரேக் டவுன் ஆன மாதிரி இருக்குது சுவாமி, அப்படியே நின்று போச்சு, என்னன்னு தெரியல. இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்பொழுது இந்த மனக்குழப்பத்தோடையும் வருமானத்தை சேர்த்து கொடுத்துருப்பார், ஒரு தாக்கமும் கொடுத்துருக்கோம். திடீர் பேர் சில பேருக்கு திருமணம் கூட நடந்து முடிஞ்சிருக்கும், இல்லை பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த 8ஆம் இடத்துக்கு வரும்போது சுக்கிர பகவானால் திருப்பி நம்மளுக்கு மீண்டும் தொடர்கின்ற அமைப்பாகும். சிலருக்கு இந்த இள குழந்தைகளுக்கு காதல் சமாச்சாரங்களாக உருவாயிடும். தேவையில்லாத நட்புகள் நம்மக்கிட்ட வந்து சேரத்தை பார்க்கலாம். இந்த காதல், காமம் இந்த மாதிரி விஷயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். இந்த நேரத்தில் கவனத்தை எடுக்க சிறு பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். இளம் வயது படிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏன்னா படிப்பு நாட்டம் என்பது இந்த நேரத்தில் குறையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த 8ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரன் தேவையில்லாத எண்ணத்தை உருவாக்க தருவார். அதுவும் சந்திரனோடு என்று சொன்னாலே மனோகாரகன். சந்திரன் என்றாலே வேகமாக செயல்படக்கூடிய தன்மை. இந்த நேரத்தில் வேகமாக செயல்பட வைக்கும். தேவையில்லாத விஷயம், திருமண பாக்கியம், திருமண பந்தம், திடீர்னு பார்த்தா திருமணம் கூட ஆயிடும் இவங்களுக்கு. 8ல் வருகிற சுக்கிரனால் திருமணம் என்பதே உடனுக்குடனே கிடைச்சாலும் கிடைச்சிடும். அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அனுகூலம் தனுசு ராசிக்கு இந்த முறை அனுபவம். செல்வங்கள் சேர்ந்து கொள்ளும். பெரிய பெரிய நட்புகள் நம்மளுக்கு தொலை தூரத்தில் இருக்கிறவங்களெல்லாம் நம்மளுக்கு கை கொடுக்கறதுக்கான காலமும் இந்த 8ல் வந்தாலும் சுபகிரகங்களாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருந்தாலும் சுபத்தன்மையை பெறுகின்ற அமைப்பாக வருது. ஏன்னா குரு பகவானே அந்த இடத்துல தான் உச்சம் அடைகிறார், 8ஆம் இடத்துல தான் உச்சமே அடைகிறார். அப்போது குரு பகவான் உச்சம் அடையக்கூடியதில் இன்னொரு அசுரகுரு இருந்தாலும் அது நன்மையை தரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கொடுத்துருக்கான். வரவு சார்ந்த விஷயம் என்று சொன்னால் 2, 5, 8, 11 இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மேன்மையை தரும். 12 சேமிப்பு, அதாவது விரயத்தோடு சேர்க்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 12 பத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 12ல் வந்துடும். விரயமே இருந்தாலும் அது பத்திரத்தில் விரயமாக இருக்கும். அது என்றைக்கு மீட்டெடுக்குமோ அன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு நிலமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ திடீர் வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஒரு லம்ப அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த தவறான விஷயங்களும் நம்மளுக்கு அதிகமான கூடுதல் கவனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த நேரத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். வெளியூர் பயணங்கள் என்பது அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகளும் கொடுக்கும் ஐயா. சந்திரன் என்று சொன்னாலே அந்த மனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மன நிம்மதி இல்லாமல் போகிறது, தூக்கம் என்பது இல்லாமல் போகிற விஷயங்கள் எல்லாம் நம்மளை கவனத்துக்கு வரும். அவர் சொன்னார், ஆமாசாமி தூக்கமே இல்லை, நிறைய டார்ச்சர் அதிகமாக, அது பணமே வந்தால் கூட நிம்மதி இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி தொந்தரவான விஷயங்கள் மனத்தாக்கத்தை. சந்திரன் என்று சொன்னாலே இதயம், இதயம் சார்ந்த விஷயங்கள். இதயம் என்று சொன்னாலே நம்ம மனசம் என்று சொல்கிறோம் இல்லை, அதான் இதயமே. ஏன் ஆர்ட்டு கொடுக்குறாங்க காதலுக்கு? அந்த இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது தூய்மையானது.
இதயம் போல் நம்மளுக்கு தூய்மையாக கெட்ட ரத்தத்தை அனைத்தையும் நல்ல ரத்தங்களாக மாற்றக்கூடிய தன்மை. அப்போது அது ரொம்ப புனிதமான இடம். அதே போல் நம்ம இருக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல கிரகங்கள் சுபகிரகங்கள் அமர்ந்திருந்தால் நன்மையும் தரும், இன்பத்தையும் தரும், அதிகமான இன்பத்தை தருகின்ற அமைப்பாகவும் நமக்கு வரப்போகுது. செல்வங்களும் சேரும், அதில் எந்த குறையும் இல்லை. அதில் தொடர்ச்சியாக வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். அது தொடர்ச்சியான வருமானம் நம்மளுக்கு கொடுத்துனே இருக்கும். அதில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அதில் பயப்படவே பயப்படாது. வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனத்தாக்கம் என்பதும் இருக்கும். சில பேருக்கு காதல் திருமணங்கள் உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய காலமாகவும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி தனுசு ராசிக்கு உடனுக்குடனே நிவர்த்தி அடைப்பு. சில பேருக்கு உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிறதுக்கான அமைப்பாகவும், மருத்துவத்துக்கு நான் வேலைக்கு போகணும், மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்க ஐயா எங்களுக்கு பெரிய மேன்மையே வர மாட்டேங்குது, இந்த முறை அந்த அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுக்கான நல்ல தேர்வுகள் கிடைக்க போகுது. நான் டாக்டர் வேலை செய்கிறேன், நர்ஸ் வேலை செய்கிறேன், அங்கே ஊழியராக ஒர்க் பண்ணுறேன், எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல சாமி. தான் 8. அடுத்தருடைய நோயை தீர்க்கக்கூடிய இடம் என்றால் 8. அந்த இடத்துல சுக்கிரனோ குருவோ யாரோ செவ்வாயோ சம்பந்தப்பட்டாலே அவங்க அரசு தொழில் இல்லை, இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், மருத்துவருடைய பிணிகளை தீர்க்கக்கூடிய இடம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கான அமைப்பாக மாறும். இந்த நேரத்தில் வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, இன்னொரு வேலை எடுத்து செய்யலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். நட்புகள் அதிகமாக இருக்கும், நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி தரும். இதனால் சின்ன தொந்தரவுகள் மனசுக்கு ஏற்படும். நல்ல விஷயங்களும் நம்மக்கிட்ட தேடி வரும். ஐயா ஆற்று வெள்ளம் வருதுறான்னா நல்ல தண்ணியோடு சேர்ந்து டஸ்ட்டும் சேர்ந்தா வரும். அதே போல தான் நன்மை நடைபெறும் நேரத்தில் எல்லா விதமான பழக்கங்களும் நம்மக்கிட்ட சேர்ந்து வரத்துக்கான அமைப்புகள். இந்த சென்கள் விஷயம் என்று சொல்லக்கூடிய பெண்கள் விஷயம், மது மாது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. நம்ம மனசில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் அதால் தீர்வு பண்ண முடியாது. நம்மளுக்கு நேரடி தீர்வு இறைவனுடைய நாமம். அந்த முருகப்பெருமானுடைய நாமத்தை எடுத்துக்கொள்வது மிகவும் சாலச் சிறந்ததாக. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற நாமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவன் ஆலயத்துக்கு செல்ல முடியலான இறைவன் இடத்துல எந்நேரமும் அவன் நாமத்தை கொள்ளிருங்கள். நம்ம வருகின்ற பிரச்சனை தடுத்தாட்கொள்வார் மாதிரி தலைக்கு வந்ததை தலைபாகத்தோடு நாம் செல்லுகின்ற தலைபாகத்தோடு சென்றுடும், முடியோடு போயிடும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் அடிக்கடி போய் மொட்டை போட்டுட்டு வர்றது. நாம் இறப்பதற்கு முன்னாடி, அதாவது இறக்கிறதுக்கு முன்னே நாம் என்ன செய்வோம், மொட்டை போடுற மாதிரி நம்மளுடைய பாவனைகள் ஏற்படுத்தும். அதை சார்ந்து செய்ய வேண்டிய திருப்பணி என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய திருப்பணி, இறைவனுடைய நாமத்தை சொல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த 8ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரனால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இறை நாமம், அந்த காளி தேவி வழிபடுவது. இந்த நேரத்தில் நாம் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடணும்னா அந்த அன்னை என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதி படிக்கிறது, காளி தேவியை வழிபடுறது, லக்ஷ்மி கடாட்சம்.
நம்மளுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னா சுக்கிர பகவான் அங்கே வந்தாலே நாம் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை உமா மகேஸ்வரி, நம்ம குலதெய்வம். இந்த மாதிரி விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டாலே 80% நம்ம துன்பத்திலிருந்து விடுபட்டு வெளியே வரலாம். தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டுனா இந்த நேரத்தில் மீட்டெடுக்க முடியாது. அதனால் இதில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். 8ஆம் இடத்துல கொடுத்துட்டாவே ரூபா திரும்ப வராது. சுக்கிரன் இருந்தாலே அந்த ரூபால வரத்துக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஏன்னா கேட்பாங்க, அந்த நேரத்தில் கொடுக்குற மாதிரி வரும். சிறு தொகையாவது கொடுத்து மறந்து விடுங்கள். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதில் கவனத்தை எடுத்துங்கய்யா, நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது மேலும் சிறப்பாக அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.